الحمد لله رب العالمين.
வாசனை சோப்பு போடுவது, ஒரு நறுமணம் பூசிக்கொள்வது, இதெல்லாம் கூட தவறுங்க மாதிரி. நோன்பு வச்சுக்கிட்டு அத்தர் போட்டுட்டு போறான். அப்ப நோன்பு வச்சுக்கிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கிறது, குடிக்க கூடாதுன்னு இருக்கிறது, மூக்குல வாசத்தை நுகரக்கூடாதுன்றமா நமக்கு சட்டம் இருக்கிறது. அது மார்க்கம் சொல்லாத ஒரு சட்டம். நீங்க நோன்பு வைத்துக் கொண்டு என்ன செய்யலாம்? நல்ல நறுமணத்தை பூசிக்கொள்ளலாம். நோன்பு வைத்துக் கொண்டு நல்ல வாசனை சோப்பு போட்டு என்ன செய்யலாம்? குளிக்கலாம். அதெல்லாம் தப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சில பேர் என்ன செய்வாங்க, நோன்பு வைத்துக் கொண்டு பல்லு கூட துலக்க மாட்டாங்க ஒரு நாள் பகல் புல்லா. ஏன்பா பல்லு துலக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு ஆதாரம் சொல்லுவோம். மதுஹப்ல சொல்லுவாங்க ஆதாரம் என்னன்னு கேட்டா, அந்த நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை இருக்குதுல, அது வந்து அல்லாஹ்விடத்துல கஸ்தூரியுடைய மனத்தை விட மேலானது. ல ஹலூஃபு ஃபமி ஸாயிமி அத்யபு இந்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்கி. ஒரு நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை அல்லாஹ்விடத்துல கஸ்தூரியை விட நல்ல, கஸ்தூரிங்கிறது ஒரு மான்ல இருந்து எடுப்பாங்க, அது நல்ல வாசமா இருக்கும், அதை விட நல்ல வாசமா இருக்கும், அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் அந்த வாடை அப்படின்னு இருக்குது. இவங்க என்ன செய்யறாங்க, அவ்வளவு சிறந்த வாடை வாயிலிருந்து வரும் பொழுது அதை பல் துலக்கி நாக்கெல்லாம் தீட்டி அந்த வாடை எப்படி போக்குறது, அது சரியில்லையே, இப்படி ஒரு காரணம் காட்டி கொண்டு பல் துலக்க கூடாது என்றெல்லாம் சுபுகுல இருந்து என்ன செய்ய மாட்டாங்க, மகரிப் வரைக்கும் பல் துலக்க மாட்டாங்க. பக்கத்துல யாரும் போய் நிக்க முடியாது, அந்த மாதிரி வாடை வரும். அது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் நினைச்சுக்கிட்டு இவங்களா என்ன செய்யறாங்க, அது செய்யறாங்க. அது அந்த அர்த்தம் கிடையாது. அந்த வாடை என்பது வந்து அந்த வாயிலிருந்து வர்றது கிடையாது, உள்ள காலியா இருக்கிற காரணத்தினால நீங்க பல் துலக்குன பிறகு ஊதி பாருங்க, அப்போ வாடை வரத்தான் செய்யும். இந்த பல் துலக்கிற காரணத்துல என்ன செய்யாது, அந்த வாடை கம்ப்ளீட்டா வந்து நீங்கி போயிடாது. அப்ப அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளியா இருந்து கொண்டு பல் துலக்கி இருக்கிறாங்க, அவ்வளவுதான் நமக்கு சட்டம்.